6000 7000க்குள்ள ஒரு EMIல இந்த இடத்த வாங்கலாம்.
18.5 ஏக்கரை வந்து டோட்டல் ப்ராஜெக்ட் ஓடுதுங்க. 413 சைட் இருக்குது. திருச்சி ரோடுலேருந்து ஜஸ்ட் ஒரு 15 மினிட்ஸில் வந்துடலாம். 16,000க்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வீடவே நீங்கள் எடுத்து பண்ணிக்கலாம்.
DTCP approved plots, RERA approved plots.
40 feet road, 33 feet road இருக்குது. Community hall, club house, gym, plus வந்து kids play area, swimming pool, ambience theatre, drainage system கொடுத்துருக்கோம். EB plus water line கொடுத்துறோம். நம்மளே 60,000 லிட்டர் கெப்பாசிட்டி கொண்ட ஒரு டேங்க் ஆல்ரெடி இருக்குது. கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறப்பவே வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் லைன் அப்ளை பண்ணி அவங்க வீடு கட்டி வரப்போ அவங்களுக்கு தண்ணி லைனோட நமக்கு ஸ்கூல் ஒன்று இருக்குது. நேரு வித்யாலயா ஸ்கூல் அது ஒன்று, காலேஜஸ் ஒன்று இருக்குது. 25+ பேங்க்ஸ் வந்து நம்மகிட்ட ஏபிஎஃப் பண்ணியிருக்காங்க.
Okay,
APF வந்து அப்ரூவ் ப்ராஜெக்ட் ஃபண்டிங். ஸோ எந்த பேங்க்கில் வேணால் நம்ம ஃபண்டிங் எடுத்துக்கலாம்.
6000 EMIல பர் மந்த் EMIல உங்களால் ஒரு 1.25 சென்ட் இடத்த வாங்க முடியும்.
அந்த கவர்மெண்ட்டில் ஃபிக்ஸ் பண்ண எல்லா ஃபெசிலிட்டிஸுமே எல்லா டீட்டெயிலுமே இங்கே நம்ம கொடுத்துருக்கோம்.
நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதான் நம்ம இதோட ஸ்பெஷலே. 1.38 சென்ட்ஸ்லேருந்தே உங்களால் வாங்கிக்க முடியும். 16,000 EMIல ஒரு வீடு, 6,000 EMIல ஒரு 1.25 சென்ட் இடம். எல்லாத்துக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் பாப்பம்பட்டியில் ஒரு பயங்கரமான இடங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிக்கிறீங்கன்னா ஒரு 1.25 சென்ட்டு 7,000 EMIல நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம். 6,000 7,000க்குள்ள ஒரு EMIல இந்த இடத்த வாங்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான அமினிட்டிஸ் இருக்குது. இருந்தாலும் பிரதர் இங்கே தான் இருக்க, ஒரு கேட்டுக்கலாம். ப்ரோ வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கும் பிரதர். அதாவது போகிற போக்கு பார்த்தா எங்கள் வீட்டு வாசலில் விட்டு நான் வெளியில் காலை வச்சேன்னா அது இன்னொருத்தர் இடமா இருக்கும் 5 வருஷம் கழிச்சு. ஏன்னா கோயம்புத்தூரில் இடமே இல்லை எங்கேயுமே.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ அந்த வகையில் இவ்வளோ பெரிய பிளாட் ஒன் பிளாட்ஸ் போட்டிருக்கீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் நேம் என்ன ப்ரோ?
என் நேம் பிரபாகருங்க.
பிரபாகர். நம்மளோட lotus dreams.
லோட்டஸ் ட்ரீம்ஸுங்க நம்மளோட project, Dreams project.
Okay, இங்கே நம்ம எத்தனை ஏக்கரா போட்டிருக்கோம், என்ன சைட்ஸ், என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கோம்?
நம்மளது வந்து டோட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா 18.5 ஏக்கரை வந்து டோட்டல் ப்ராஜெக்ட் ஓடுதுங்க. இதில் வந்து 413 சைட் இருக்குது.
ஓகே, 413,
இதில் வந்து ஆமாம், 413ல் 8 கமர்ஷியல் சைட்ஸ் இருக்குங்க.
8 கமர்ஷியல். ஓகே, ஸோ கிட்டத்தட்ட இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ரெசிடென்ஷியல் ஏரியா தான்.
ஸோ ஆமாம்,
சுற்றியுமே வீடுகள் நிறையா இருக்குது. வர வழியில் பார்த்தா ஹோட்டல்ஸு, கடைகள் நிறையா பார்த்தேன் நான்.
ஓகே.
ஓகே, நான் இப்போது இந்த லோட்டஸ் ட்ரீம்ஸ்க்கு வரணும்னா எப்படி வரணும்? நான்
திருச்சி ரோடுலேருந்து ஜஸ்ட் ஒரு 15 மினிட்ஸில் வந்துடலாம்.
ஓகே
கலைஞர் கருணாநிதி காலேஜ் ரூட் வழியாக வரப்போ.
வரும்போது 15 மினிட்ஸில் வரலாம்.
ஸோ இந்த பக்கம் செட்டிப்பாளையம் ரூட் வழியாகவும் வந்துருக்கலாம். ஸோ இந்த ரூட்டில் வரப்போ உங்களுக்கு அங்கே பொள்ளாச்சி ரோட்லேருந்து வரப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆயிரும்.
ஓகே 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 ஓகே, கிட்டத்தட்ட பொள்ளாச்சி இந்த சைடு செட்டிப்பாளையம் நடுவில் சென்டரில் இது இருக்குது.
சென்டரில் இருக்குது. பேக் சைடில் தான் நம்மளுக்கு வந்து பல்லடம் டு கொச்சின் ரோடும் இருக்குது, பைபாஸ் இருக்கும்.
கொச்சினோட பைபாஸும் இருக்குது நம்மக்கிட்ட.
ஸோ சேம் டைம் சூலூர் வந்து இங்கேருந்து ஒரு 15 மினிட்ஸில் இங்கே சூலூர் ஜங்ஷன் போயிடலாம்.
ஓகே ஓகேண்ணா, இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் எவ்வளோ ரூபாய்க்கு கொடுக்கணும்?
நம்மளது வந்து 5.5 லேக்ஸ் வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் பர் 5 லேக்ஸ்.
5.5 லேக்ஸ் மினிமம்.
இது வந்து 1.38 சென்ட்டுங்க.
நான் எவ்வளோ வாங்கணும் உங்ககிட்ட? 1.387. ஸோ எப்படி பார்த்தாலும் அப்படி இப்படின்னு போட்டாலும் ஒரு 7 லட்ச ரூபா வரும்.
600 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் வரும்.
ஒரு 6,000 ரூபா EMIல 1.25 சென்ட் வாங்கிக்க முடியும்.
லேண்டு வாங்கிக்கலாம்.
எகைன்ங்க, உங்கள் டாக்குமெண்ட்ஸ் கிளியராக இருக்குன்ற பட்சத்தில் உங்களால் 6,000 EMIல பர் மந்த் EMIல உங்களால் ஒரு 1.25 சென்ட் இடத்த வாங்க முடியும். இல்லை ப்ரோ, ஒரு வீடு வேணும்னா நம்ம எவ்வளோ பிஹெச்கேலேருந்து கட்டுறோம்?
நம்மளது வந்து இந்த 1.38 சென்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 17.5 லேக்ஸ் பட்ஜெட்டில் ஒரு வீடு கொடுத்துறோம்.
17.5 லேக்ஸில்.
ஓகே.
இப்போ இதுக்கு ஒரு இனிஷியல் அமௌண்ட்னா எவ்வளோ கட்டலாம் ப்ரோ இதுக்கு நம்ம?
ஒரு 2 lakhs 2.5 lakhs இருக்குது உங்ககிட்ட ஹேண்ட் ஓவர் இருக்குது அப்படின்னா, நீங்கள் 6000 ரூபாய்க்கு லேண்டு சொல்கிறீங்க இல்லையா, எக்ஸ்ட்ரா ஒரு 10,000 ரூபானால EMI கட்ட முடியும்னா 16,000க்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வீடவே நீங்கள் எடுத்து பண்ணிக்கலாம்.
ம் ம் ம்
ஒரு 2.5 லட்ச ரூபா கையில் இருந்துச்சுன்னா போதும்.
எடுத்து பண்ணிக்கலாம். Okay, super. So வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 16,000 EMIயில் ஒரு வீடு, 6,000 EMIயில் ஒரு 1.25 சென்ட் இடம்.
பிளாட்.
ஸோ இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் பாப்பம்பட்டி. நீங்கள் கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு இங்கே வந்து இடத்த விசிட் பண்ணி பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கே பிடிச்சா கண்டிப்பாக நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஓகே ப்ரோ, இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் வாங்க வரேன்னா சில விஷயங்கள் மக்களுக்கு இருந்தால் தான் அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஃபர்ஸ்ட் அம்யூனிட்டிஸ், பஸ் ஃபெசிலிட்டிஸ் எப்படி?
பஸ் ஃபெசிலிட்டிஸ் வந்து இப்போதைக்கு பாப்பம்பட்டி வரைக்கும் இருக்குது.
ஓகே,
அதுக்கு அடுத்து சரவணா கார்டன். ஸோ வந்து கவர்மெண்ட் நாம்ஸ் படி ஒரு 200 வீடு ஒரு இடத்துல இருக்குன்னா தான் அவங்களால ஒரு பஸ் ஃபெசிலிட்டி கொடுக்க முடியும்.
கண்டிக்க முடியும். ஓகே,
ஸோ வந்து என்னென்னா இங்கே வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 150 வீடு கிட்ட ஆயிடுச்சு.
ஆயிடுச்சு இந்த சைடு ஃபுல்லாகவே.
ஸோ அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அடுத்த எண்டில் நம்ம இப்போ சைட் வச்சுருக்கோம்.
ஓகே,
இங்கே இன்னொரு 50-60 வீடு ஆயிடுது. இங்கே நம்ம சைட்டு சேர்ந்து ஆகிறப்ப அவங்க வந்து ஆட்டோமேட்டிக்காக பஸ் நமக்கு கொடுத்துரும்
பஸ்ஸஸ் வந்துடும் நமக்கு. ஸோ இது வரைக்குமே அந்த எண்டு வரைக்குமே முன்னாடி வரும், பஸ் வரும்.
வரும். பாப்பம்பட்டி ஜங்ஷன் வரைக்கும் இருக்குது. இந்த 1 கிலோமீட்டருக்கு மட்டும் இப்போதைக்கு இல்லை. ஸோ again வரும்.
Okay okay okay, super. So இங்கே ஸ்கூல்ஸ், காலேஜஸ், ஹாஸ்பிட்டல்ஸ் எப்படி ப்ரோ அது?
நம்மளது நியர்பை வந்து பார்த்தீங்கன்னா சுகா மகரிஷி ஸ்கூல் ஒன்று இருக்குது, நேரு வித்யாலயா ஸ்கூல் அது ஒன்று, காலேஜஸ் ஒன்று இருக்குது.
ஓகே,
ஸோ அதுவாக கலைஞர் கருணாநிதி காலேஜ் ஆஃபீஸில் எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அதுவும் 15 மினிட்ஸில் நம்ம ட்ராவல் போய்க்கலாம்.
இடத்துக்கு போயிடலாம். ஓகே ப்ரோ. ப்ரோ முக்கியமான விஷயம் எல்லாருமே ஒரு கேட்குற ஒரு விஷயம் என்னென்னா டிடிசிபி அப்ரூவ்டா?
நம்மளது வந்து டிடிசிபி ப்ளஸ் ரெரா அப்ரூவ் ரெண்டுமே இருக்குது.
ரெரா அப்ரூவ்ட் ரெண்டுமே.
நான் இந்த லோக்கல் ஏரியாவில் எல்லாத்துக்கும் டிடிசிபி அப்ரூவல் மட்டும்தான் வச்சுருப்பாங்க.
ஓகே,
ஸோ நம்மளது வந்து ரெரா அப்ரூவல் இருக்குது. இப்போ இருக்க எல்லா பேங்க்ஸுமே வந்து மேஜராக ரெரா அப்ரூவல் இருந்தால் தான் லோனே ப்ரொவைட் பண்ணுறான்.
ஓ அந்த அளவுக்கு வரும். ஓகே
ஸோ அப்படிங்கிறப்ப நம்மக்கிட்ட ரெரா அப்ரூவல் இருக்கனால 25+ பேங்க்ஸ் வந்து நம்மக்கிட்ட ஏபிஎஃப் பண்ணியிருக்காங்க.
ஓகே ஓகே,
ஏபிஎஃப் வந்து அப்ரூவல் ப்ராஜெக்ட் ஃபண்டிங்னு சொல்லிட்டு. ஸோ எந்த பேங்க்கில் வேணால் நம்ம ஃபண்டிங் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ கஸ்டமர் வந்து நான் வந்து ஒரு 50,000 சேலரி வாங்குறேன், நான் வந்து ஒரு 2 BHK ஒரு 3 BHK நான் கட்டணும், என்கிட்ட ஒரு ஃபண்டு இருக்குது அப்படின்னா அவருடைய சேலரி அக்கௌண்ட் ஐசிஐசிஐ பேங்க்கில் இருக்குது, ஈவன் HDFC பேங்க்கில் இருக்குன்னா அதே பேங்க்கில் அவரோட சேலரி அக்கௌண்ட் இருக்கிற பேங்க்லேயே நம்ம ஃபண்டிங் வாங்கி கொடுத்துறோம்
பண்ணி கொடுத்தலாம். ஓ சூப்பர். அப்படின்னா நம்ம வந்து லோன்ஸ் ஈஸியாக வாங்க முடியும் அப்படின்றீங்க.
லோன். ஆமாம்.
ஏன்னா DTCP approved plots, RERA approved plots. So பயப்படவே வேண்டாம், தைரியமாக நம்பி நீங்கள் வாங்கலாம். ஏன்னா எல்லாருமே பயப்படுறது அந்த ஒரு விஷயம் தான். இல்லாமல் போச்சுன்னா கடைசியில் யாராவது வந்து கேட்டாங்கன்னா ஒரு வழி இல்லாமல் கொடுக்கணும்.
ஸோ நம்மளது வந்து செப்பரேட்டாக வந்து பேங்கிங் டீமே நம்ம வச்சுருக்கோம்.
ஓகே, லோன்ஸ் எல்லாம் எப்படி போய் எந்தெந்த பேங்க்ஸ்லாம் கொடுக்குறோம் நம்ம தெரிஞ்சு?
நம்மளது வந்து ஈவன் அதான் உங்களுக்கு மேஜராக வந்து HDFC, Axis, PNB, ICICI, so வந்து Tata Capital, so even Piramal Finance இப்போ நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க அவங்களோடது.
Okay Okay,
so almost Aadhaar finance எல்லாருமே கொடுக்குறோம். எல்லாருமே இப்போ ஏபிஎஃப் எல்லாம் முடிஞ்சிருச்சு.
ஓ
இப்போ நம்ம நெக்ஸ்ட் மந்த்து லான்ச்சுங்கிற டைமில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பேங்கர்ஸும் இங்கேயே இருப்பாங்க.
ஓகே,
ஸோ லான்ச் டைமில் நம்ம யாராவது கஸ்டமர்ஸ் வராங்க, எனக்கு வந்து அந்த டைமில் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு ப்ரேயராக முன்னாடியே சொல்லிட்டோம் அப்படின்னா அவங்க டாக்குமெண்ட்ஸ் கொண்டு வந்தாங்கன்னா ஸ்பாட்லேயே அப்ரூவல் வாங்கி கொடுக்குற அளவுக்கு நம்ம
பண்ணி கொடுத்துடலாம். ஓகே ஓகே ப்ரோ, இந்த ஏரியாவில் இப்போ நம்ம இருக்கிற சைட்ஸில் அம்யூனிட்டிஸ் என்னென்ன எல்லாம் பண்ணியிருக்கோம் நம்ம
நம்மளது வந்து 15+ வேர்ல்ட் கிளாஸ் அம்யூனிட்டிஸ் நம்ம கொடுத்துருக்கோம்.
சொல்லுங்கள்.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கோயில், community hall, club house, gym, plus வந்து kids play area, swimming pool, ambience theatre, drainage system கொடுத்துருக்கோம்.
Okay ஓகே,
ப்ளக்கிங் மெத்தடில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து EB plus water line கொடுத்துட்றோம். நம்மளே 60,000 லிட்டர் கெப்பாசிட்டி கொண்ட ஒரு டேங்க் ஆல்ரெடி இருக்குது.
ஓகே,
ஸோ இதெல்லாமே இருக்குது. ஸோ இன்றைக்கி பிளாட் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க, எகைன் வந்து வீடு கட்டினதுக்கப்புறம் வாட்டர் லைன் வேணும்னா கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறப்பவே வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் லைன் அப்ளை பண்ணி அவங்க வீடு கட்டி வரப்போ அவங்களுக்கு தண்ணி லைனோட நம்ம கொடுத்துறோம்.
பண்ணி கொடுத்துட்றோம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு வீடுக்கு தேவையான அத்தியாவசியம் எல்லாமே நம்ம ரெடி பண்ணியிருக்கோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ப்ளஸ் ஸ்விம்மிங் பூல் கூட நீங்கள் ரெடி பண்ணிருக்கீங்க எல்லாமே.
ஸோ இதில் வந்து EWS அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, கவர்மெண்ட்டில் அப்ரூவ்டு சொல்கிறது.
ஸோ எனக்கு
ஸோ EWS பிளாட்ஸே வந்து 100+ நம்ம வச்சிருக்கோம். அதுதான் அந்த 1.38 cents. So வந்து கவர்மெண்ட் என்ன கோட் பண்ணியிருக்கானோ, ஒரு கம்யூனிட்டியில் வந்து எந்த மாதிரி நீள அகலங்கள் வச்சு இந்த பிளாட்டுக்கு வந்து இவ்வளோ தான் இருக்கணும்னு சொல்லிட்டு அவன் என்ன ஃபிக்ஸ் பண்ணியிருக்கானோ அந்த கவர்மெண்ட்டில் ஃபிக்ஸ் பண்ண எல்லா ஃபெசிலிட்டிஸுமே எல்லா டீட்டெயிலுமே இங்கே நம்ம கொடுத்துருக்கோம்.
1.3 cents நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதான் நம்ம இதோட ஸ்பெஷலே.
ஆமாம்,
எஸ், 1.38 சென்ட்ஸ்லேருந்தே உங்களால் வாங்கிக்க முடியும். ரோடு ஃபெசிலிட்டிஸ்ல இப்போ நீங்கள் நமக்கு
நம்மளது வந்து 40 feet road, 33 feet road இருக்குது. ஸோ இன்டீரியர் வரப்போ 20 ஃபீட் ரோடு, எல்லாமே வைட் ரேஞ்ச் ஆஃப் ரோட்ஸ் தான் நம்ம கொடுத்துருக்கோம்.
ஓகே ஓகே,
ஸோ வந்து இதில் ரோடுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
பிரச்சனையே இருக்காது. அகெயின் பார்க்கு குழந்தைகளுக்கு தனியாக வச்சுட்டாங்க பார்க் எல்லாமே. உண்மையாலுமே சொல்கிறேன், ரொம்ப பெரிய ஏரியா. ஸோ இடம் இதெல்லாம் பார்க்காம இடம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த இடம் உங்களுக்கு, அதாவது தூரம் இடம் பாப்பம்பட்டியா அதெல்லாம் பார்க்காம எனக்கு இடம் வேணும்னு நினச்சிட்டிங்கன்னா இந்த இடம் ப்ளஸ். ஏன்னு கேட்டிங்கன்னா அடுத்த 5 வருஷம் கழிச்சு நான் சொன்னது தான் நடக்கும். கோயம்புத்தூரில் இடங்கிறது இல்லாமல் போயிடும்.
இல்லை ஆக்சுவலாக நீங்கள் சொன்ன மாதிரி தான். இப்போது வீட்டை விட்டு வெளியே கால் வச்சுன்னா அடுத்தவன் இடமா இருக்குன்னு சொல்லிட்டு, ஆனால் இங்கே நம்ம வந்து இந்த இடங்கிறது நம்ம இண்டிவிஜுவலாக நம்ம இடமாவே இருக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக இருக்கும்.
ஸோ அது வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்கும்.
ஸோ உங்களுக்கு உங்கள் இடம் உங்கள் காசுக்கு உங்கள் வீட்டுக்கு உங்களுக்கு இடம் வந்துடும். ஸோ ஓகே ப்ரோ. ஸோ நம்ம Mr Camera Man சேனலை பார்த்து நிறைய பேர் வருவாங்க, நிறைய பேர் கால் பண்ணுவாங்க.
கண்டிப்பாக.
ஏன்னா இடம் வாங்குறது வீடு வாங்குறது ஒருத்தரோட ட்ரீம்ஸ்.
ஓகே,
ஸோ அது உங்கள் மூலியமாக நிறைவேற நான் நம்புகிறேன். வந்தாங்கன்னா சிறப்பாக ரெஸ்பான்ஸ் கொடுத்து முடிஞ்ச வரைக்கும் ஒரு டிஸ்கவுண்ட்ஸ் ஏதாவது நெகோஷியேட் பண்ணி கொடுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா இப்போ நம்ம இந்த ஆக்சுவலாக இப்போ என்னென்னா இந்த 5.5 lakhs அப்படிங்கிறது லான்ச்சுக்கு முன்னாடி நம்ம கொடுக்குற ஆஃபர் ப்ரைஸாக தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓ ஓ ஓ ஓ
ஆக்சுவலாக நம்ம லான்ச் முடிஞ்சு இது வந்து 10 to 15% increase தான் ஆகும்.
ஓகே, கண்டிப்பாக
ஸோ இந்த ஏரியாவில் என்னப்பா இது 5.5 lakhs கொடுக்குறாங்க, ஹையஸ்ட் பட்ஜெட்டில் கொடுக்குறான்னு கேட்டால் அந்த அளவுக்கு நம்ம அம்யூனிட்டிஸ் இருக்குது, ப்ளஸ் எல்லா ஃபெசிலிட்டிஸுமே நம்ம இங்கே இருக்குது.
பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஸோ வந்து ஒரு பொருள் வந்து தரமான பொருளுக்கு எப்போவுமே நம்ம விலை வைக்கிற தப்பு கிடையாது.
கண்டிப்பாக. ஸோ 5.5 இது பண்ணியிருக்காங்க. நெகோஷியேட்டபிள் தான், பட் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ஏதோ ஒன்று பண்ணி கொடுப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
வருவாங்க பிரதர், சிறப்பாக அமைச்சிருங்க.
Thank you.
Thank you எல்லாத்துக்கும், thanks.